இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பேரேடு. பேரேடு அப்படிங்கிற ஒன்றும் இல்லை. குறிப்பேட்டில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், தேதி வாரியாக வரிசையாக பதிவு பண்ணியிருப்போம். ஆனால் பேரேட்டில் நம்ம ஒவ்வொரு நடவடிக்கையிலுமே தனித்தனியாக எடுத்து எழுத போகிறோம். இந்த பேரேட்டை நம்ம செய்யும் பொழுது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான், குறிப்பேட்டில் ஒரு என்ட்ரி பற்றுல இருக்குன்னா பேரேட்லேயும் அந்த என்ட்ரி பற்று பக்கம்தான் வரும். குறிப்பேட்டில் அந்த என்ட்ரி வரவு பக்கம் இருக்குன்னா இந்த என்ட்ரி அதே வரவு பக்கம் தான் வரும். உதாரணத்துக்கு வந்து ரொக்க கணக்குன்னு ஒரு பேரேடு போட போகிறோம். குறிப்பேட்டில் ரொக்கம் பற்று பக்கம் இருந்துச்சுன்னா பேரேட்லையும் பற்று பக்கம் தான் வரும். எழுதும் போது ஆப்போசிட்டாக வரவுல என்ன பேர் இருக்குதோ அதை எடுத்து நம்ம எழுதணும். அதே மாதிரி ரொக்கம் வரவுல இருந்துச்சுன்னா அந்த என்ட்ரி வரவு பக்கம் போயிடும். அப்போ பற்று பக்கம் என்ன இருக்குதோ அதை எடுத்து எழுதணும். அதை தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. பின்வரும் நடவடிக்கைகள் சேகர் என்னும் புக் விற்பனையாளருடையது. குறிப்பேட்டில் பதிவு செய்து பேரேட்டில் எடுத்து எழுதுக. இது என்ன செஞ்சிருக்காங்கன்னா, குறிப்பேட்டில் பதிவு செஞ்சுட்டு அடுத்து பேரேட்டில் எடுத்து எழுத சொல்லியிருக்கான். இப்போ நம்ம 5ஆம் தேதி ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. நமக்கு நல்லாவே தெரியும். ரொக்க கணக்கு பற்று, முதல் கணக்கு வரவு. ரெண்டாவது 10ஆம் தேதி ரொக்கத்திற்கு விற்பனை செய்தது. அப்போ என்ன என்ட்ரி போடுவோம், ரொக்க கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு. அடுத்து 14ஆம் தேதி திவாகரிடம் கடன் கொள்முதல் செய்தது. அப்போ என்ன போடுவோம், கொள்முதல் கணக்கு பற்று, திவாகர் கணக்கு வரவு. அடுத்து 19ஆம் தேதி செந்தில் என்பவருக்கு கடனாக விற்பனை செஞ்சது. அப்போ என்று என்ன போடுவோம், செந்தில் கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு. அடுத்து 22ஆம் தேதி ரொக்கத்திற்கு கொள்முதல் செய்தது. கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. 26ஆம் தேதி செந்திலிடம் இருந்து பெற்ற ரொக்கம், ரொக்க கணக்கு பற்று, செந்தில் கணக்கு வரவு. திவாகருக்கு செலுத்திய ரொக்கம், அப்ப திவாகர் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. இப்படி நம்ம என்ன செஞ்சிருவோம், குறிப்பேடு போட்டுருவோம். இந்த குறிப்பேட்டில் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், கேட்கலாம். அடுத்து நம்ம பேரேடு எப்படி பார்க்கறது நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பேரேடுன்னு ஹெட்டிங் போட்டுக்கறணும். குறிப்பேடு மாதிரி என்ன செய்யாது, ஒரே பக்கத்தில் முடியாது. நமக்கு ரெண்டு பக்கம் எழுதணும். அதாவது நோட்டில் ரெண்டு பக்கம் இருக்குல்ல, இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு பக்கமே எழுதுகிற மாதிரி வரும். இடது பக்கம் இருக்கிறது பற்று, வலது பக்கம் இருக்கிறது வரவு. ஃபர்ஸ்ட் இடது பக்கம் நாள், விபரம், கூப்பா ஏ அப்படிங்கிறது குறிப்பேட்டு பக்க எண், அடுத்து தொகை. அடுத்து வரவு பக்கம், அதாவது வலது பக்கம் நாள், விபரம், குறிப்பேட்டு பக்க எண், அதான் கூப்பா ஏ, அடுத்து தொகை. இந்த மாதிரி போட்டு எழுதிக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு குறிப்பேடுல என்ன இருக்கு, ரொக்கம் இருக்கு. அப்ப ரொக்க கணக்கு என்ன செஞ்சுக்கறணும், போட்டுக்கறணும். இது நமக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப குறிப்பேட்டில் ஒரு என்ட்ரி பற்று பக்கம் இருந்துச்சுன்னா பேரேட்ல அந்த என்ட்ரி பற்று பக்கம் தான் இருக்கும்.
குறிப்பேட்டில் அந்த என்ட்ரி வரவு பக்கம் இருந்துச்சுன்னா அந்த என்ட்ரி என்ன செஞ்சிடும்? வரவு பக்கம் வந்துடும். இதுதான் பேரேட்டுடைய சிம்பிள் ரூல்ஸ். ஒரு ஃபார்மட்டு ஃபார்முலான்னு கூட வச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ரொக்க கணக்கு பார்க்க போகிறோம். 5ஆம் தேதி ரொக்க கணக்கு எங்கே இருக்கு? பற்றுல இருக்கு. அப்போ பேரேட்டில் எங்கே வரும்? பற்றுன்னு வரும். 5ஆம் தேதியும் போட்டு வரவுல என்ன இருக்கு? முதலுன்னு இருக்கு. அப்போ முதல் கணக்கு 80,000 ரூபான்னு எழுதணும். அடுத்து 10ஆம் தேதி ரொக்கம் எங்கே இருக்கு? பற்றுல இருக்கு. அப்போ வரவுல என்ன இருக்கு? விற்பனைன்னு இருக்கு. அப்போ பற்று பக்கம் 10ஆம் தேதி விற்பனை கணக்குன்னு போட்டு 1,00,000 ரூபா எழுதிடணும். அடுத்து 14ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் ரொக்கம் கிடையாது. அப்போ அதை எழுத தேவையில்லை. 22ஆம் தேதி ரொக்கம் எங்க இருக்கு? வரவு பக்கம் இருக்கு. அப்போ இந்த என்ட்ரி எந்த பக்கம் போயிடும்? வரவு பக்கம் போயிடும். பற்றுல என்ன இருக்கு? கொள்முதல் இருக்கு. அப்போ 22ஆம் தேதி கொள்முதல் போட்டு 50,000 ரூபாய் எழுதிடணும். அடுத்து 26ஆம் தேதி ரொக்கம் எங்க இருக்கு? பற்றுல இருக்கு. அப்ப இந்த என்ட்ரி எங்க வந்துடும்? பற்று பக்கத்துல வந்துடும். அப்ப வரவுல என்ன இருக்கு? செந்தில் இருக்கு. செந்தில் கணக்கு 26ஆம் தேதி போட்டு 40,000 ரூபாய் எழுதிடணும். அடுத்து 30ஆம் தேதி ரொக்கம் எங்க இருக்கு? வரவு பக்கம் இருக்கு. அப்ப இந்த என்ட்ரி எங்க வந்துடும்? வரவு பக்கம் வந்துடும். அப்புறம் வர பற்றுல என்ன இருக்கு? திவாகர்னு இருக்கு. அப்ப 30ஆம் தேதி திவாகர் 60,000 எழுதிடணும். இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா பற்று பக்கம் இருக்கிற அமௌண்ட்டை ஃபுல்லா தனியா கூட்டி வச்சிடணும். வரவு பக்கம் இருக்கிற அமௌண்ட்டை ஃபுல்லா தனியா கூட்டி வச்சிடணும். எந்த பக்கம் அமௌண்ட் கூட இருக்கோ அதை ரெண்டு பக்கமும் எடுத்து எழுதிடணும். கூட இருக்கிற அமௌண்ட்டோட கம்மியா இருக்கிற அமௌண்ட்டை கழிச்சு வர்ற அமௌண்ட்டை இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு எந்த பக்கம் கம்மியா இருக்கோ அந்த பக்கம் எழுதிடணும். இப்போ ரொக்க கணக்கில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பற்று பக்கம் 2,20,000 ரூபா இருக்கு. வரவு பக்கம் 1,10,000 ரூபா இருக்கு. அப்ப எந்த அமௌண்ட் கூட இருக்கு? பற்று பக்கம் இருக்கிற அமௌண்ட் தான் கூட இருக்கு. அப்ப ரெண்டு பக்கமும் 2,20,000 எழுதிடணும். இந்த 2,20,000-த்தோட வரவு பக்கம் வரக்கூடிய 1,10,000 கழிச்சோம்னா பேலன்ஸ் இருக்கிறது 1,10,000 ரூபா. அதை இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு எழுதி 1,10,000 எழுதி கணக்கு ரெண்டு பக்கம் க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ இந்த இருப்பு கீழே இறக்கப்பட்டது எந்த பக்கம் இருக்கு? வரவு பக்கம் இருக்கு. கணக்கை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கு கீழே அந்த இருப்பு கீழே இறக்கப்பட்டதை வரவு பக்கம் இருந்தால் பற்று பக்கம் கொண்டு வந்துடணும். பற்று பக்கம் இருந்தால் வரவு பக்கம் கொண்டு வந்துடணும். இப்போ வரவு பக்கம் இருக்கு, அதை அப்படியே பற்று பக்கம் என்ன செஞ்சிடணும்? கொண்டு வந்துடணும். இப்போ இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது எவ்வளவு? 1,10,000 ரூபான்னு கணக்கை முடிச்சிடணும். ரெண்டாவது குறிப்பேட்டில் என்ன இருக்கு? முதல் கணக்கு இருக்கு. அப்ப முதல் கணக்குன்னு என்ன செஞ்சிடணும்? ஹெட்டிங் போட்டுட்டு நாள் விபரம் கூப்பாயன் தொகை, நாள் விபரம் கூப்பாயன் தொகை அப்படின்னு எழுதிடணும். இப்ப 5ஆம் தேதி முதல் எங்க இருக்கு? வரவு பக்கம் இருக்கு. அப்ப இந்த என்ட்ரி எந்த பக்கம் வந்துடும்? வரவு பக்கம் வந்துடும். அப்ப 5ஆம் தேதி ரொக்கம் அப்படின்னு எழுதி 80,000 எழுதிடணும். வேற எப்பவுமே என்ன செய்யாது? முதல் கணக்கு வராது, அதோட முடிச்சுக்கிறணும். ஆனா இப்ப பற்று பக்கம் எந்த அமௌண்ட்டுமே இல்லை. வரவு பக்கம் எவ்வளவு இருக்கு? 80,000 ரூபா இருக்கு. அப்ப ரெண்டு பக்கமும் 80,000 எழுதிட்டு என்ன பண்ணணும்? பற்று பக்கம் இருப்பு கீழ் இறக்கப்பட்டது 80,000 ரூபான்னு ரெண்டு பக்கம் கணக்கை க்ளோஸ் பண்ணிட்டு, இப்ப இருப்பு கீழே இறக்கப்பட்டது எந்த பக்கம் இருக்கு? பற்று பக்கம் இருக்கு. அப்ப வரவு பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு 80,000 ரூபாய் எழுதிடணும்.
அடுத்து குறிப்பேட்டில் என்ன இருக்கு? 10ஆம் தேதி ரொக்க கணக்குன்னு இருக்கு. நம்ம ஏற்கனவே ரொக்க கணக்கு பார்த்தாச்சாவா, பார்க்க தேவையில்லை. அடுத்து என்ன இருக்கு? விற்பனை. அப்ப விற்பனைன்னு ஹெட்டிங் போட்டுக்கிட்டு நாள் விபரம் கூப்பாயன் தொகை, நாள் விபரம் கூப்பாயன் தொகை அப்படி என்ன செஞ்சுக்கறணும்? போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு இப்போ 5ஆம் தேதி விற்பனை இல்லை, விட்டுற வேண்டிதான். 10ஆம் தேதி விற்பனை இருக்கு. எந்த பக்கம் இருக்கு? வரவு பக்கம் இருக்கு. அப்ப இந்த என்ட்ரி எந்த பக்கம் கொண்டு போகணும்? வரவு பக்கம் கொண்டு போகணும். பற்றுல என்ன இருக்கு? ரொக்கம்னு இருக்கு. அப்போ 10ஆம் தேதி ரொக்கம் 1,00,000 ரூபான்னு எழுதிடணும். அடுத்து 14ஆம் தேதி விற்பனை இல்லை, விட்டுற வேண்டியதான். 19ஆம் தேதி விற்பனை இருக்கு. எந்த பக்கம் இருக்கு? வரவு பக்கம் இருக்கு. அப்ப இந்த என்ட்ரி எந்த பக்கம் வரும்? வரவு பக்கம் வரும். பற்றுல என்ன இருக்கு? செந்தில் இருக்கு. அப்ப வரவு பக்கம் 19ஆம் தேதி செந்தில் கணக்கு 65,000 ரூபான்னு என்ன செஞ்சாருன்னு எழுதிடணும். வேற எங்கேயுமே விற்பனைங்கிறது இல்லை. அப்ப இதோட என்ன செஞ்சிடணும்? கணக்கை முடிச்சிடணும். இப்ப வரவு பக்கம் எவ்வளவு இருக்கு? 1,65,000 ரூபா இருக்கு. பற்று பக்கம் எந்த அமௌண்ட்டுமே இல்லை. அப்ப ரெண்டு பக்கம் 1,65,000 போட்டுட்டு பற்று பக்கம் இருப்பு கீழ் இறக்கப்பட்டது 1,65,000 ரூபா போட்டு கணக்கை முடிச்சுட்டு அப்புறம் வரவு பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது 1,65,000 ரூபா என்ன செஞ்சாருன்னு எழுதிடணும். அடுத்து பார்த்தோம்னா கொள்முதல். ஏற்கனவே ரொக்கம், முதல், விற்பனை மூணுக்கும் என்ட்ரி போட்டாச்சு. அடுத்து கொள்முதல். அதே மாதிரி கொள்முதல் கணக்குன்னு ஹெட்டிங் போட்டுட்டு நாள் விவரம் குறிப்பேட்டு பக்கம் தொகை, நாள் விவரம் குறிப்பிட்டு பக்கம் தொகைன்னு போட்டுடணும். 5ஆம் தேதி 10ஆம் தேதி கொள்முதல் இல்லை. 14ஆம் தேதி கொள்முதல் கணக்கு இருக்கு. எந்த பக்கம் இருக்கு? பற்று பக்கம் இருக்கு. அப்போ இந்த என்ட்ரி எந்த பக்கம் வந்துடும்? பற்று பக்கம் வந்துடும். வரவுல என்ன இருக்கு? திவாகர்ன்னு இருக்கு. அப்போ 14ஆம் தேதி திவாகர்னு போட்டு 70,000 போட்டுடணும். அடுத்து 19ஆம் தேதி கொள்முதல் இல்லை, விட்டுற வேண்டியதான். 22ஆம் தேதி கொள்முதல் இருக்கு. எந்த பக்கம் இருக்கு? பற்று பக்கம் இருக்கு. அப்ப என்ன செய்யும்? இந்த என்ட்ரி எந்த பக்கம் வரும்? பற்று பக்கம் வரும். ரொக்க கணக்குன்னு 50,000 ரூபா என்ன செஞ்சிடணும்? எழுதிடணும் 22ஆம் தேதி போட்டு. அடுத்து 26, 30 எப்பவுமே கொள்முதல் இல்லை. அப்போ இதோட கணக்கு என்ன செஞ்சிடணும்? முடிச்சிடணும். ரெண்டு பக்கம் என்ன செய்யணும்? அமௌண்ட்டை கூட்டி போடணும். இப்போ வரவு பக்கம் எந்த அமௌண்ட்டுமே இருக்காது. பற்று பக்கம் எவ்வளோ இருக்கும்? 1,20,000 ரூபா இருக்கும். அதை இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு வரவு பக்கம் எழுதிட்டு பற்று பக்கம் என்ன செஞ்சிடணும்? இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு கணக்கு என்ன செஞ்சிடணும்? முடிச்சிடணும். பார்க்கணும்னா திவாகர். அப்போ திவாகர் கணக்குன்னு ஹெட்டிங் போட்டுட்டு எப்போ நாலு விபரம் குறிப்பிட்டு பக்கம் தொகை, நாலு விபரம் குறிப்பிட்டு பக்கம் தொகைன்னு போட்டுறணும். இப்போ 14ஆம் தேதி திவாகர் எங்க இருக்காரு? வரவு பக்கம் இருக்கிறாரு. அப்ப இந்த என்ட்ரி எந்த பக்கம் வந்துடும்? வரவு பக்கம் வந்துடும். கொள்முதல் 14ஆம் தேதி 70,000 எழுதிடணும். 19ஆம் தேதி திவாகர் இல்லை, அப்ப விட்டுறணும். 22ஆம் தேதி திவாகர் இல்லை, விட்டுறணும். 26 திவாகர் இல்லை, விட்டுறணும். அப்ப 30ஆம் தேதி திவாகர் இருக்கிற எந்த பக்கம்? பற்று பக்கம். அந்த என்ட்ரி எந்த பக்கம் வரும்? பற்று பக்கம் வந்துடணும். 30ஆம் தேதி ரொக்கம் 60,000 என்ன செஞ்சிடணும்? எழுதிடணும். இப்ப ரெண்டு பக்கமும் அமௌண்ட்டை பார்க்கணும். வரவு பக்கம் எவ்வளோ இருக்குது? 70,000 ரூபா இருக்குது. பற்று பக்கம் எவ்வளோ இருக்குது? 60,000 ரூபா இருக்குது. ரெண்டு பக்கமும் 70,000 போட்டுட்டு, ஏன்னா 70,000 தான் கூட இருக்குது. இப்போ பற்று பக்கம் எவ்வளோ கம்மியாக இருக்குது? 10,000 ரூபா. அப்போ இருப்பு கீழ் இறக்கப்பட்டது 10,000 ரூபான்னு போட்டுட்டு அந்த அமௌண்ட்டை இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது 10,000 ரூபான்னு கொண்டு வந்துடணும். அந்த இருப்பு கீழ் இறக்கப்பட்டதான் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு என்ன செய்யும்? வரும். அடுத்து செந்திலுக்கு, செந்தில் கணக்குன்னு ஹெட்டிங் போடணும். 4 விபரம் குறிப்பிட்டு பக்கம் தொகை, 4 விபரம் குறிப்பிட்டு பக்கம் தொகைன்னு எழுதணும். செந்தில் எங்கே வர்றாரு? 5ஆம் தேதி கிடையாது, 10ஆம் தேதி கிடையாது, 14 கிடையாது, 19ஆம் தேதி வர்றாரு. எந்த பக்கம் வர்றாரு? பற்று பக்கம். அப்போ பற்று பக்கம் 19ஆம் தேதி விற்பனைன்னு போட்டு 65,000 என்ன செஞ்சிடணும்? எழுதிடணும். அடுத்து 22ஆம் தேதி செந்தில் கிடையாது. 26ஆம் தேதி செந்தில் எந்த பக்கம் வர்றாரு? வரவு பக்கம் வர்றாரு. அப்போ இந்த என்ட்ரி எந்த பக்கம் வரும்? வரவு பக்கம் வரும். அப்போ வரவு பக்கம் 26ஆம் தேதி ரொக்க கணக்குன்னு 40,000 என்ன செஞ்சிடணும்? எழுதிடணும். இப்போ பற்று பக்கம் 65,000 ரூபா இருக்குது, வரவு பக்கம் 40,000 ரூபா இருக்குது. அப்போ அந்த 65,000 ரெண்டு பக்கம் என்ன செஞ்சிடணும்? போட்டுறணும். இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்கும்? 25,000 ரூபா கம்மியாக இருக்கும். எந்த பக்கம்? வரவு பக்கம். அப்போ வரவு பக்கம் இருப்பு கீழ் இறக்கப்பட்டது அப்படின்னு போட்டு 65,000 40,000 போச்சுன்னா 25,000 ரூபா. அது 25,000 எழுதி கணக்கு முடிச்சுட்டு அப்போ பற்று பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு அந்த 25,000 என்ன செஞ்சிடணும்? கொண்டு வந்துடணும். இதுதான் கணக்கு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராள.